ஹோல்ஸ் உள்ள தட்டமாக வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம அந்த கம்பி வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணையில் கரெக்டாக இருக்கும். சுற்றிலுமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கணும் நீங்கள் எடுத்துக்கிற பிளேட்டில். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சன்னமாக இருக்கக்கூடிய கம்பி எடுத்துக்கோங்க. அந்த கம்பி வந்து ரொம்ப லேசாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இருக்கணும். இந்த கம்பியை எப்படி பிளேட்டில் ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சைடில் உள்ள ஹோல்ஸில் வந்து இந்த கம்பியை நான் விட்டு இந்த இடத்துல முறுக்கி விட்டுருக்கேன். அதே மாதிரி அந்த கம்பியோடைய எட்ஜு வந்து இந்த ஆப்போசிட் சைடில் இந்த மாதிரி வைக்கிறப்ப நம்மளுக்கு வளைவாக இந்த மாதிரி கைப்பிடி மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம முறுக்கி விட்டுறணும். ரொம்ப ஈஸி தான். கம்பி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த எட்ஜில் வந்து இந்த நுனி இருக்குது பார்த்திங்களா, இந்த ஹோல்ஸு, இந்த இடத்துல வந்து முறுக்கி விட்டுறணும். அதுக்கப்புறமா அதை கொண்டு வந்துட்டு இங்கே ஆப்போசிட் சைடில் கொண்டு வந்து இங்கேயும் அதே மாதிரி இந்த இடத்துல நான் கம்பி விட்டுருக்கேன் பாருங்கள் நீட்டமாக. இதை வந்து நல்லா இது கூட சேர்ந்து நல்லா அப்படியே முறுக்கி விட்டுறணும். அதுக்கப்புறமா தான் இதுக்கு மேலே என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்ப்போம்.
இந்த மாதிரி கிளாத் வந்து நம்ம பிளேட் டெக்கரேஷன்ஸ்க்கெல்லாம் வந்து கிடைக்கிது. இது நெட் கிளாத்து பிளேட் டெக்கரேஷன்ஸ்க்கெல்லாம் கடைகளில் கிடைக்கிது. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் வாங்கிக்கலாம். இதில் வந்து நம்மளுக்கு கொஞ்சமாக சைடில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ கம்பி ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அதில் வந்து இந்த நெட் கிளாத்தை வந்து அப்படியே நம்ம சுற்றிட்டே வரணும். அதுக்கப்புறமா நூலில் வந்து அங்கங்கே முடிச்சு போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா அது அப்படியே கம்பியில் நின்றுக்கும். இது வந்து கொஞ்சம் லென்த்துக்கு வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப பெருசாக இருக்கும் கிளாத்து. நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ அதை வந்து கட் பண்ணிவிட்டு அப்புறம்தான் வந்து அந்த கம்பியில் சுற்ற முடியும். இப்போ வந்து ஃபுல்லாகவே நான் சுற்றி முடிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த எட்ஜிலேருந்து உங்களுக்கு அந்த கம்பி வந்து இந்த சைடு வரைக்கும் காமிச்சிருந்தேன். அது ஃபுல்லாகவே இந்த கிளாத் வந்து இந்த மாதிரி சுற்றி முடிச்சிடணும். இப்போ உங்களுக்கு கைப்பிடி வச்ச மாதிரி இருக்கும். இதில் வந்து நம்ம ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் எல்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கு இப்போ எல்லோ கலர் வந்து இந்த கம்பியில் சுற்றி காமிச்சேன். அதுக்கப்புறமா பாருங்கள், இந்த மாதிரி கிளி டிசைன் ஒன்று வச்சு அதுக்கு மேலே சின்ன ஃப்ளவர் ஒன்று வச்சுருக்கேன். இது பார்க்குறதுக்கு சிம்பிளாகவும் இருக்கும், லுக்காகவும் இருக்கும். நம்மளுக்கு எந்த டிசைன் வேணுமோ அந்த மாதிரி பிளேட் டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். கவர் போட்டும் பேக்கிங் பண்ணிக்கலாம். ஃப்ரூட்ஸு ஸ்வீட்ஸ் எல்லாம் நம்ம எப்படி வைக்கணுமோ அந்த மாதிரி டிசைன் செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கைப்பிடி மாதிரி வர்றப்ப நீங்கள் எங்கேயும் வந்து ஸ்வீட்ஸ் எல்லாம் வச்சு டெக்கரேஷன் பண்ணுறப்ப ஃப்ரூட்ஸ் வச்சாலும் பார்க்குறதுக்கு உங்களுக்கு லுக்காக இருக்கும். இப்போ நான் 5 பிளேட் டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். எல்லோ கலரில் இந்த கிளாத் யூஸ் பண்ணிவிட்டு சென்டரில் வந்து இந்த மாதிரி கிளி, மேலே வந்துட்டு சின்னதாக ஒரு ஃப்ளவர் வச்சுருக்கேன். ரெட் கலரில் ரோஸ் மாதிரி வச்சுருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி தான் எல்லா பிளேட்லேயுமே நான் டிசைன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி இங்கே கீழே வந்து இப்போ நான் கிளி தொங்க விட்டுருக்கேன், அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன டிசைன் வேணுமோ அந்த மாதிரி செட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு பிளேட்டுக்கு எந்த டிசைன் வேணும்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டிசைன் பண்ணிக்கலாம். சிம்பிளாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். டெக்கரேஷன் பண்ணி வைக்கிறப்ப நம்ம ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி செய்யுங்க, ரொம்ப ஈஸியாக ஆயிரும்.
இப்போ இந்த பேஸ்கெட் மாதிரி நான் ரெடி பண்ணியிருந்ததில் ஃபுல்லாகவே சாக்லேட்ஸ் வச்சு ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து டைரி மில்க்கு. இந்த சாக்லேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்பன் லேபிள், இது கிட்காட்டு, கோல்டு கலர் காயினில் இருக்கிறதும் சாக்லேட்டு தான். அதுக்கப்புறமா ஜெம்ஸு இந்த மாதிரி சுற்றிலுமே வச்சு டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா குபேர பொம்மை, அந்த குபேர பொம்மைக்கு கீழேயே கோல்டு காயின் அந்த மாதிரி வந்திருக்கு பாருங்கள். சுற்றிலுமே ஜெம்ஸு சாக்லேட் வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஈஸியாக நம்ம டெக்கரேஷன் பண்ணுறப்ப அழகாக இருக்கும். இதுக்கு வந்து 2 நிமிஷம் இருந்தால் போதும், சாக்லேட் ரெடியாக இருந்தால் போதும். இந்த பிளேட் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம்.
இந்த டிசைன் பாருங்கள், இது வந்து கொப்பரை தேங்காய் கோல்டு கலர் அடிச்சிருக்கேன். ரெண்டு சைடும் வந்து இந்த மாதிரி லேஸ் கொடுத்து டெக்கரேஷன் பண்ணி சுற்றிலும் ஸ்டோன்ஸ் எல்லாம் ஒட்டியிருக்கேன். இதுவும் வந்து அரிசி பருப்பு இந்த மாதிரி வீடு கிரகப்பிரவேசத்துக்காக அரிசி பருப்பு இந்த மாதிரிலாம் வச்சு டெக்கரேஷன் பண்ணுவோம் இல்லைங்களா, அதில் வந்துட்டு இந்த மாதிரி கொப்பரை தேங்காய் வந்து பாதியாக கட் பண்ணிவிட்டு ஸ்டோன்ஸ் எல்லாம் ஒட்டி டெக்கரேஷன் பண்ணிவிட்டு வச்சுக்கணும். இந்த ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா டபுள் சைடு செல்லோ டேப் கொடுத்துருக்கேன். அதில் வந்து இந்த லேஸ் வந்து ஒட்டிட்டேன் மேலே. இப்போ இந்த சென்டரில் இருக்கக்கூடிய கேப்பில் வந்து நம்ம அரிசி பருப்பு இந்த மாதிரி வச்சு ஃபில் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நான் பருப்பு வச்சு டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். நம்ம அரிசி பருப்பு எல்லாமே 5 வகை வைப்போம். அரிசி பருப்பு உப்பு எல்லாம் வைப்போம் இல்லைங்களா. அதுக்காக வந்து நான் இந்த மாதிரி கொப்பரை தேங்காயில் டிசைன் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கைப்பிடி மாதிரி லேஸ் வச்சு டெக்கரேஷன் பண்ணி சென்டரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு பிளாஸ்டிக் கவரில் பேக்கிங் பண்ணி துவரம் பருப்பு போட்டு இந்த மாதிரி சென்டரில் வச்சுருக்கேன் நான். சின்ன குழந்தைகளுக்கான இந்த மாதிரி வளையல்கள் வாங்கி அதில் வந்து இந்த மாதிரி லேஸ் சுற்றி டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கேன். எதுக்கு அப்படின்னா இப்போ உங்கள்கிட்ட அந்த கொப்பரை டிசைன் காமிச்சு இல்லைங்களா கோல்டு கலரில், இதுக்கு மேலே அது வச்சு டெக்கரேஷன் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம்.
பிளேட்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். பிளேட் மட்டும் இந்த மாதிரி ரெடி பண்ணியிருந்தோம். அதில் வந்து ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி வச்சுருக்கேன். இது வந்து ஸ்வீட்டு போலி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, ஸ்வீட் போலி. இது முறுக்கு. இது ஃபுல்லாகவே சாக்லேட்ஸ் வச்சு இந்த மாதிரி குபேர பொம்மை. இது செவ்வாழை பழம் தேங்காய் வச்சு இந்த மாதிரி டேப் ஒட்டி டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். கலச சொம்பு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வெத்தலை வச்சு அதுக்கு மேலே மஞ்சள் கொம்பு வச்சுருக்கேன். ஃப்ரண்ட்டில் வந்து விநாயகர் வந்து வச்சுருக்கேன். இந்த மஞ்சள் கொம்பு எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மஞ்சள் கொம்பு எல்லாமே வந்து டிசைன் பண்ணியிருக்கேன். சின்ன சின்னதாக பீட்ஸ் வச்சு டெக்கரேஷன் பண்ணி மஞ்சள் கொம்பு வந்து அப்படியே சுற்றிலும் டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உப்பு, பருப்பு, அரிசி, வெல்லம் எல்லாமே இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். கொப்பரை தேங்காயில் டெக்கரேஷன் பண்ணி அதில் இந்த மாதிரி எல்லாம் வச்சுருக்கேன், பிடி மாதிரி வச்சு. இப்போ 7 பிளேட்டு நான் ரெடி பண்ணியிருக்கேன். இங்கே ஒரு பிளேட் வந்து 5 வகை அரிசி, பருப்பு, உப்பு இதெல்லாம் வச்சு 5 வெரைட்டிஸ் இருக்கிற மாதிரி. இது வந்து ஸ்வீட்டு, இது வந்து பழங்கள், இது காரம், இங்கே வந்து சாக்லேட்டு, இதில் வந்து தேங்காய் பழம், இதில் வெத்தலையும் மஞ்சள் கொம்பும் வச்சுருக்கேன்.
இது மாதிரி நம்மளுக்கு எந்த மாதிரி விருப்பமோ அந்த மாதிரி இந்த பிளேட்டு வந்து இந்த மாதிரி நீங்கள் டெக்கரேஷன் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கலாம்.
எங்கள் வீட்டு கிரகப்பிரவேசத்துக்காக நான் செஞ்ச இந்த பிளேட் டெக்கரேஷன்ஸு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நீங்களும் செய்யறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கும் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நேரமும் கம்மியாக இருந்தால் போதும். மறக்காமல் என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் செய்யுங்க. என் சேனலில் return gift item, plate decorations videos நிறைய இருக்குது. அதனுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். மறக்காமல் அதையும் பாருங்கள். எங்கள் வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு வர்றவங்களுக்கு கொடுக்கறதுக்காக தாம்பூலம், தேங்காய், வெற்றிலை, பாக்கு எல்லாமே பையில் போட்டு தயார் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கோம். கிரகப்பிரவேசத்துக்கு எல்லாரையும் இன்வைட் பண்ணுற மாதிரி ஒரு பாட்டு ஒன்று நான் எழுதி பாடியிருக்கேன். அதுவும் என்னுடைய சேனலில் இருக்குது. அந்த லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கிரகப்பிரவேசத்துக்காக பாடக்கூடிய பாடல்கள் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதுவும் பாருங்கள். Thank you. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.